ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான சிக்கன் ஃப்ரை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக செய்யலாம், டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க. ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம்னு எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி சிக்கன் ஃப்ரை செஞ்சீங்கன்னா சும்மாவே ஸ்நாக்ஸ் மாதிரி சிக்கனை சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இந்த டேஸ்டியான சிக்கன் ஃப்ரையை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. சிக்கன் ஃப்ரை செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு கிலோ அளவுக்கு சிக்கனை இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சால்ட் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இதோடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு லெமனை பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற உப்பு, லெமன் ஜூஸ் எல்லாமே சிக்கனில் நல்லா வந்து மேரினேட் ஆகுற மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்துட்டேன். அப்படியே மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் போல் ரெஸ்ட் விட்டுக்கலாங்க. உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா நீங்கள் ஒரு ஆஃப் டே கூட அப்படியே விட்டுறலாம். நல்லா புளிப்பு பிடிச்சி சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும். மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் குருமிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாங்க. சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, அஞ்சாறு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கின பவுடராக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக கூட ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா காரம் ஜாஸ்தியாக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக பவுடர் மாதிரி எடுத்துகிட்டு வந்துடலாம் அரைச்சி. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக பவுடர் ஆக்கிட்டேன். இது இருக்கட்டும். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாங்க. மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா சன்னமாக ஸ்லைஸ் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வெங்காயத்தை நல்லா கோல்டன் கலர் வர மாதிரி வதக்கி வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா கலர் மாதிரி டிரான்ஸ்பரண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுக்கும்போது நம்ம சிக்கன் ஃப்ரைக்கு நல்ல டேஸ்ட் கிடைக்குங்க. நம்ம ஆல்மோஸ்ட் பிரியாணிக்கு சேர்க்குற மாதிரி வெங்காயத்தை நல்லா ப்ரௌன் கலர் பண்ணிவிட்டு நம்ம சிக்கன் ஃப்ரை செய்யும்போது இன்னுமே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோடவே ரெண்டு பிரியாணி இலையை கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். பிரியாணி இலையையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாங்க. சிக்கனையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே மூடி வச்சிருந்தேன். நல்லா ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருந்தேன்.
நல்லா தண்ணி விட்டுருக்கு பாருங்க. நம்ம சிக்கனுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி எல்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. சிக்கன்லேயே நல்லா தண்ணி விடும். அந்த தண்ணியிலேயே சிக்கன் வந்து நல்லா வெந்து வந்துடும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் கூட தண்ணி வந்து ஆட் பண்ணல, ஆனால் சிக்கன்லேருந்தே நிறைய தண்ணி விட்டுருக்கு. நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இதே மாதிரி சிக்கன் நல்லா வேகிற அளவுக்கு நம்ம நல்லா வந்து பரட்டி எடுத்துக்கலாங்க. இடையில இடையில நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிக்கனும் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. நல்லா பீஸ் பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே இப்போ இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பொடியை சேர்த்துக்கிறேன். நான் ஃபுல்லாகவே ஆட் பண்ணிட்டேங்க. காரமெல்லாம் கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு காரம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் பாதி பொடியை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற பொடியை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதோடவே மூணு பச்சை மிளகாயை ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கிறேங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் மறுபடியும் மூடி போட்டு வச்சிருக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற பொடியோட பச்சை வாசம்லாம் போயிட்டு நல்லா கறியோட மிக்ஸ் ஆகி நல்லா சூப்பராக கம கமன்னு நம்ம சிக்கன் ஃப்ரை ரெடி ஆகி வருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே விட்டுருந்தேன். நம்மளோட சிக்கன் ஃப்ரை நல்லா சுட சுட சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செம்மையாக இருக்குது பார்க்குறக்கே. நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க. எவ்வளோ சூப்பராக டெம்டிங்காக இருக்குது பாருங்கள். இப்போது ஸ்டவ்வை அணைச்சிட்டு ஒரு கை அளவுக்கு மல்லித்தழையை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கட் பண்ணின கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு அரை லெமன் வந்து சேர்த்துக்கலாங்க. கடைசியாக மல்லித்தழையோட கருவேப்பிலையோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லெமன் பிழிஞ்சு விடும் போது இன்னுமே புளிப்பு சுவையோட நம்மளோட சிக்கன் ஃப்ரை சூப்பராக இருக்குங்க. நம்ம இதில் தக்காளி பழம் சேர்க்கலை. அவ்வளோதான், நல்லா பரட்டி விட்டுக்கலாம். செம்ம டேஸ்டியான சிக்கன் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ரச சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், பருப்போடெல்லாம் வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் வீட்டில் சிக்கன் ஃப்ரையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.